வணக்கம். நம்ம தமிழ்நாட்டில் அடிக்கிற வெயிலுக்கு நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் அடுத்த 5 நாளைக்கு நமக்கு அலர்ட் கொடுத்திருக்காங்க. யாரும் தேவையில்லாத காலையில 11 மணில இருந்து 3 மணி வரைக்கும் வெளியில வராதீங்க. வயசானவங்க, குழந்தைங்க எல்லாமே ரொம்ப ஜாக்கிரதையா இருந்துக்கோங்க. அதிகமா தண்ணி எடுத்துக்கோங்க. வெளியில வந்து தேவையில்லாத வெயில் நேரத்துல வெளியில போகாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் நம்மளுடைய தமிழ்நாடு கவர்மெண்ட் கொடுத்துருக்குதுங்க. உங்களுக்கெல்லாம் ஒரு விஷயம் தெரியுமா? இன்னைக்கு ஒரு பாட்டில் தண்ணி, நல்ல தண்ணி 30 ரூபாய் 40 ரூபான்னு சொல்லிட்டு ஒரு தண்ணிய பாட்டில் அடைச்சு விற்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷன்ல நாம இருக்கோம். இதே நிலைமை நீடிச்சுது அப்படின்னா நமக்கு பின்னாடி வரக்கூடிய நம்மளுடைய சந்ததியினர் வந்து ஒரு நல்ல காத்து வேணுமா, ஒரு மணி நேரத்துக்கு 50 ரூபாய் 100 ரூபான்னு சொல்லிட்டு காற்றை கூட சுவாசிக்கிறதுக்கு பணம் கொடுக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் வர நேரிடும். அப்படி என்ன இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு எந்த இடத்துலங்க விளைநிலங்கள் இருக்கு யோசிச்சு பாருங்க. காடுகளை அழிச்சு அந்த இடத்துல நகரமயமாக்கல் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட காடுகளை அழிச்சிட்டு இருக்கோம். முக்கியமா ஒரு விஷயம் இன்னைக்கு நான் வந்து ஒரு பெரிய ஒரு பெருமைக்குரிய ஒரு விஷயத்தை இந்த இடத்துல பதிவு பண்ணுங்க. ஆனைமலையில அங்க இருக்கக்கூடிய மரங்களை அழிச்சு அந்த நெடுஞ்சாலையை வந்து விரிவுபடுத்தணும்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் வந்து அந்த இடத்துல ஒரு நடவடிக்கை எடுக்கிறாங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த சுத்தி இருக்கக்கூடிய அந்த மக்கள்லாம் போராட்டம் பண்ணி அந்த இடத்துல இருக்கக்கூடிய மரங்களை எடுக்க கூடாதுன்னு சொல்லி போராட்டம் பண்ணி அதை முற்றிலுமா நிறுத்திட்டாங்க. உண்மையாவே இது வரவேற்கத்தக்க ஒரு விஷயம்தான். அந்த அளவுக்கு விழிப்புணர்வா இருக்கக்கூடிய மக்கள் இன்னைக்கு நிறைய பேர் வந்து நிறைய விஷயத்த கோட்டை விட்டுறாங்க. மலையோரங்களை இருக்கக்கூடிய அந்த மரங்களை எல்லாம் அழிச்சிட்டு அந்த இடத்துல நகரமயமாக்கல் பண்றாங்க. காடுகளை அழிச்சிட்டு அந்த இடத்துல பிளாட் போட்டு இன்னைக்கு சேல்ஸ் பண்றாங்க. இந்த மாதிரி விளைநிலங்கள் எல்லாம் வீட்டு மனைகளா மாறிக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு யானை, 45 வயசு யானை ஒரு காட்டுல வந்து உயிரிழந்துருச்சு. காரணம் என்னன்னு கேட்டா வெயில் தாக்கத்தினால அப்படின்னு சொல்றாங்க. நிறைய பேர் இந்த வெயில் தாங்க முடியாத உயிரிழந்து போறாங்க அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு எல்லாத்துக்குமே முழுக்க முழுக்க காரணம் யாருன்னு கேட்டீங்கன்னா நாம மட்டும்தாங்க. தயவு செஞ்சு சொல்றேன், இனிமேலாவது மரங்களை வளர்க்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை உருவாக்கிக்கோங்க. டாக்டர் அப்துல் கலாம் சொன்னாரு, மரங்கள் தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. டாக்டர் APJ Abdul Kalam அவர்கள் ஒரு ஏவுகணை இருக்கு பாத்தீங்களா, நம்மளுடைய நாட்டுக்காக அவர் ஏவுகணையை உருவாக்கி அதை சக்சஸ் ஆனதுக்கு அப்புறம் அவர்கிட்ட வந்து கேக்குறாங்களா, உங்களுக்கு என்ன பரிசு வேணுமே கேளுங்க நான் கொடுக்குறேன் அப்படின்னு கேட்டதுக்கு அதுக்கு கலாம் அவர்கள் சொன்னாரா, 2 லட்சம் மரக்கன்றுகள் எனக்கு பரிசுகளா கொடுங்க அப்படின்னு. சோ அந்த அளவுக்கு நம்மளுடைய நாட்டு மேல எந்த அளவுக்கு அவருக்கு பற்று இருந்தா மரக்கன்றுகளை பரிசா கேட்டிருப்பாரு. யோசிச்சு பாருங்க. ஒரு கவிஞன் சொன்னா, இன்னைக்கு ஒவ்வொரு இளைஞனுடைய கையில் இருக்கக்கூடிய செல்போன்களின் எண்ணிக்கையும் சிட்டுக்குருவியினுடைய பிணங்கள் அப்படின்னு சொன்னான். ஏன் சொன்னா, இன்னைக்கு வரக்கூடிய டவர்ஸ் அத்தனையுமே சிட்டுக்குருவிகளை வந்து சாவடிச்சிட்டு இருக்கு. இப்பெல்லாம் எங்கேயாவது சிட்டுக்குருவியை பார்க்க முடியுதா நம்மளால? எங்கேயாவது கிராமங்கள்ல, மலைப்புறங்கள்ல, அந்த மாதிரி இடங்கள்ல தான் குருவி, காக்கா, இந்த மாதிரி பறவைகள், விலங்குகளை எல்லாம் நம்மளால பார்க்க முடியுது. சாதாரணமா இன்னைக்கு இருக்கக்கூடிய பூச்சி இனங்கள், விலங்கினங்கள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமா அழிஞ்சுக்கிட்டு வருது. இந்த உயிரினங்கள் அழிய தொடங்குது அப்படின்னா அதுக்கு அடுத்தது மனித இனமான நாம தான். இதே சுச்சுவேஷன் இன்னும் கொஞ்ச நாளைக்கு நிலவிக்கிட்டு வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா இந்த வெயிலினுடைய தாக்கம் அதிகமாகிறதுனாலயே ஒவ்வொரு மனுஷங்களா உயிரிழக்க நேரிடும். இன்னைக்கு எத்தனையோ இடத்துல இன்னைக்கு கவர்மெண்ட் வந்து மலை பிரதேசங்கள்ல கூட விலங்குகள் குடிக்கிறதுக்காக தண்ணி அங்கங்க தொட்டிலாம் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. உண்மையாவே அது வரவேற்கத்தக்க ஒரு விஷயம்தான். ஏன்னா மனுஷங்களான நமக்கு கூட பசிச்சுது, தண்ணி தாகம் எடுக்குது அப்படின்னா கேட்டாவது வாங்கி குடிச்சுக்குவோம். ஆனா விலங்குகளால அப்படி கிடையாதுங்க. அவங்களுக்கு எங்க போகணும், என்ன பண்ணணும் எதுவுமே தெரியாது. சோ அந்த மாதிரி உங்க வீட்டுக்கு பக்கத்துலயும் ஏதாவது இப்ப குரங்குகள்லாம் நிறைய அங்கங்க அலைஞ்சிட்டு இருக்கு தண்ணிக்காக. நிறைய இடத்துல நாய்கள்லாம் வந்து திரிஞ்சிட்டு இருக்கும். சோ தண்ணி இல்லாம என்ன பண்றது ஏது பண்றதுன்னு தெரியாம அப்படியே இது பண்ணும். சோ அந்த மாதிரி நேரத்துல மனசாட்சியோட நாமளும் கொஞ்சமா அந்த ஒரு பக்கெட்லயோ வெளியில ஏதாவது ஒரு டயர்ல கூட நீங்க அப்படி கட் பண்ணி அதுல கொஞ்சம் தண்ணி ஊத்தி வைங்க. கண்டிப்பா அந்த ஜீவராசிகள் உயிரோட இருக்கிறது அவங்களுக்கு வந்து ஒரு புண்ணியமா போகும் உங்களுக்கு. சோ இந்த மாதிரி வெயில் காலத்துலதான் நமக்கு இந்த மாதிரி உதவி பண்றதுக்கான வாய்ப்புகளும் கிடைக்கும். சோ இந்த மாதிரி சுச்சுவேஷன் இதுக்கு மேல நிலவக்கூடாது. இன்னும் 10 வருஷம் கழிச்சு நம்மளுடைய நாட்டுல ஒரு நல்ல ஒரு நிலைமை வரணும் அப்படின்னு நீங்க யோசிச்சீங்க அப்படின்னா இதுக்கு மேல நீங்க இனிமேலாவது நம்மளுடைய வீட்டுல மரக்கன்றுகளை வளர்க்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை நாம உருவாக்கிக்குவோம். நம்மளுடைய வருங்காலத்துல நம்மளுடைய குழந்தைகளுக்கு நம்ம கல்விய ஒழுக்கத்தை சொல்லி கொடுக்கிற மாதிரி மரத்தை வளர்க்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தையும் நம்ம சொல்லி கொடுக்கணுங்க. முக்கியமா ஒரு விஷயம் டாக்டர் APJ Abdul Kalam சொல்லி இருக்கிறாருங்க. நான் பறவையை வளர்த்தேன், அது பறந்து விட்டது. நான் அணிலை வளர்த்தேன், அது ஓடிவிட்டது. ஆனால் ஒரே ஒரு மரத்தை வளர்த்தேன், இவை இரண்டும் என்னிடமே வந்துவிட்டது அப்படின்னு சொன்னாரு. சோ மரத்தினுடைய அருமை அது வந்து இருக்கிறப்ப தெரியாதுங்க, அது இல்லாதப்பதான் தெரியும். அதனால ஒவ்வொருத்தருமே இதுக்கு மேலையாவது வருங்காலத்துல, இதுக்கு மேல மழை காலம் வரும் பாத்தீங்களா, அந்த காலத்துல தயவு செஞ்சு எல்லாருமே மரங்களை வளர்க்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை நம்ம உருவாக்கிக்குவோம். ஏன்னா இப்ப இருக்கக்கூடிய வெயில் அப்பதான் நம்மளுக்கு வந்து மரத்தினுடைய அருமை தெரியும். அந்த மழை காலத்துல நம்மளுக்கு அதனோட அருமை தெரியாது. சோ இப்பையில இருந்தே நம்ம பிளான் பண்ணி மரம் வளர்க்கணும் அப்படிங்கிற எண்ணத்தை ஒவ்வொருத்தரும் உருவாக்கிக்குவோம். கிராமப்புறங்கள்ல எல்லாருமே மரத்தை வளருங்க. தயவு செஞ்சு மரத்தை இடம் இருக்கிற இடத்தெல்லாம் மரக்கன்றுகளை வச்சு உருவாக்குங்க. முக்கியமா பனை மரங்களை உருவாக்குங்க. ஏன்னா பனை மரங்கள் வந்து அதிகப்படியான தண்ணீரை வந்து அதை சேமிச்சு வைக்கக்கூடிய அந்த தன்மை இந்த பனை மரத்துக்கு இருக்கு. அதனால மறக்காம பனை மரங்களையும் வளர்க்கறதுக்கு வந்து நீங்க எல்லா முயற்சிகளையும் எடுங்க.
எல்லா இடத்துலயும் புங்கை மரத்தை வளருங்க. ஏன்னா அந்த புங்க மரம் வந்து அதிகப்படியான ஆக்சிஜனை வந்து வெளியிடுது. ஸோ இது எல்லாமே நம்மளுக்கு வந்து மரங்கள் அப்படின்னாவே எல்லாமே நல்ல மரங்கள் தான். முடிஞ்ச வரைக்கும் மரங்களை நடுவோம், நம்மளுடைய வருங்கால சந்ததியினரை காப்பாற்றுவோம் அப்படிங்கிறதுக்காக தாங்க இந்த வீடியோ பதிவு. மறக்காம இதை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. முக்கியமான தகவல் என்னன்னா, இதை வந்து நான் ஒரு வீடியோக்காக யூடியூப்ல ஃபேமஸ் ஆகணும், யூடியூப்ல வரணும் அப்படிங்கிறதுக்காகலாம் நான் சொல்ல கிடையாது. ஒரு நல்ல மெசேஜா என்னோட ஃப்ரெண்ட்ஸ், என்னோட ஃபேமிலிஸ்க்கு, நம்மளுடைய வருங்கால சந்ததியினருக்காக சொல்றதுக்காக தான் இந்த வீடியோ பதிவுங்க. ஸோ மறக்காம இதை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.